எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று ஏப்ரல் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு கிழமை திங்கட்கிழமை, சித்திரை மாதம் பதினாறாம் நாள். இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி. நல்ல நேரம் காலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை, மாலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. எமகண்டம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி வரை. குளிகை நேரம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. திதி சஷ்டி, பிறை தேய்பிறை. இன்று சுபமுகூர்த்த நாள் இல்லை. இன்று பாரதிதாசன் பிறந்த நாள் மற்றும் ஜப்பான் நாட்டின் சுதந்திர தினம். இன்று தேய்பிறை சஷ்டி விரதம் மற்றும் கீழ்நோக்கு நாள். ராசி பலன்: மேஷம் வெற்றி, ரிஷபம் உயர்வு, மிதுனம் பெருமை, கடகம் அமைதி, சிம்மம் நன்மை, கன்னி ஆதரவு, துலாம் போட்டி, விருச்சிகம் நிறைவு, தனுசு அச்சம், மகரம் பகை, கும்பம் பாசம், மீனம் சுகம். மருத்துவக் குறிப்பு: வல்லாரை இலைகளை சாப்பிட்டு வர நினைவாற்றல் பெருகும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: நாணயமாக இருப்பவர்கள் ஒளிக்கும் இருளுக்கும் என்றும் அஞ்சுவதே இல்லை.